Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா iyal 7 பகுதி 5ல் சந்தை. இதுக்கு முன்னாடி iyal 7ல் ஃபஸ்ட்டு உரைநடை 2, 3, 4 பகுதிகளில் செய்யுள். இப்போ அஞ்சாவது பகுதி சந்தை ஒன்பதாம் வகுப்பில் உள்ளது. ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க சந்தையோட இயல்புகள் எப்படி என்னென்னு. நாலாங்காடி என்பது பகலில் செயல்படும் கடை வீதிகள். அல்லாங்காடி என்பது இரவில் செயல்படும் கடை வீதிகள். நாள் என்றால் பகல், அல் என்றால் இரவு. முச்சந்தி நார்ச்சந்தையில் மக்கள் கூடும் இடங்களில் சந்தைகள் உருவாகின. மதுரை பக்கம் மாட்டுச் சந்தையை மாட்டுத்தாவணி என்று சொல்லுவாங்க. தாவணினா சந்தைன்னு பொருள். மணப்பாறைன்னு சொன்னால் மாட்டுச்சந்தை, அய்யலூர்னா ஆட்டுச்சந்தை, ஒட்டன்சத்திரம்னா காய்கறி சந்தை, நாகர்கோயில்னா தோவாளைனா பூச்சந்தை, ஈரோடுனா ஜவுளிச்சந்தை, கடலூருக்கு பக்கமாக இருக்கிற காரமணி குப்பம்னா கருவாட்டுச் சந்தை, நாகப்பட்டினம்னா மீன் சந்தை. பொதியை ஏற்றி வந்தியில பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ விற்று போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணுன்னு பாடலாசிரியர் மருதகாசி சொல்லியிருக்கிறாரு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தை 18 ஏக்கர் பரப்பளவில் 8000 கடைகளுடன் இன்றும் ஞாயிற்றுக்கிழமை செயல்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தைங்கிறது 18 ஏக்கர் பரப்பில் 8000 கடைகளுடன் இன்றும் ஞாயிற்றுக்கிழமையில் செயல்படுகிறது. விற்பவரும் வாங்குபவரும் உறவுகளாய் பேசி மகிழும் ஆரவாரம் அங்கே ஒலிக்கிறது. 125 ஆண்டுகள் வயதான சந்தையில் 4 தலைமுறை நட்பு நிலவுகிறது. கலப்படமில்லாத பொருட்கள் வருவாய் நோக்கின்றி அச்சந்தை இன்றும் செயல்படுகிறது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட சந்தை 125 வருஷமாக 4 தலைமுறையாக இருக்குது. கலப்பிடம் இல்லாத பொருட்களை விற்கும் நோக்கில் இந்த சந்தை இயங்குதுன்னு iyal 7 பகுதி 5 சந்தைங்கிற துணை பாடத்தில் நம்ம பார்த்தோம். மிக சின்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் இதான். இதை நல்லா நோட்ஸ் எடுத்து படிங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.